மனமே, உன்னை ஒருவர் வெறுக்க நினைத்தாலே நீ அவர்களை வெறுத்துவிடு. உன் அன்பை ஒருவர் மறுக்க நினைத்தாலே நீ அவர்களை மறுத்துவிடு. ஏனென்றால் அவர்கள் உன்னை வேண்டாம் என்று நினைத்த பிறகு அவர்களை உன் இதயத்தில் வைத்திருந்தால் வலி உனக்குத்தான். அம்பு பட்ட காயம் கூட ஆறிவிடும். ஆனால் உன்மேல் அன்பை காட்டிவிட்டு ஒரு நாள் விலகினால் அந்த வலி என்றுமே ஆறாது. அதை நினைத்து நினைத்து உன் வாழ்க்கை என்றுமே தேராது. அவர்கள் உனக்கு பிடித்தவராக இருந்தாலும் அன்பை அளவோடு எடு கொடு. உன் இதயத்திற்கு ஏமாற்றத்தை தாங்கிக் கொள்ளும் சக்தி இல்லை. அந்த அளவிற்கு முக்தியும் இல்லை. மனமே, எதுவுமே அளவிற்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. ஆம், உன் இதயத்தை நஞ்சாக்கிவிடும்.